பற்றி பேசலாம் இருக்கேன். இந்த எட்டாம் இடம் சொல்லும்போது நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய சந்தோஷங்கள் போயிட்டு இருக்கும்போது நம்மளுடைய ஆசைகள், லட்சியங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்காத போது நிராசையாக நிராசையால் போகும்போது நம்ம வந்து அதிர்ச்சியாகி அதிர்ச்சி அதி அதிர்ச்சியும் மன உளைச்சலும் ஆகும் கூடிய காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். எட்டாம் இடம் வந்து வேலை செய்யும் போது மட்டும்தான் ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் என் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் விழிக்க முழிச்சிட்டு இருக்க வேண்டிய காலகட்டத்தை ஏற்படுத்துது. இந்த எட்டாம் இடம் எட்டாம் இடம் வந்து ரெண்டு ரெண்டு விஷயமா அங்கே ஏற்படுது. ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் வந்து திடீர் புதையல், திடீர் புதையல் மூலமாக, திடீர் லாட்ரி மூலிமா, திடீர் ஜாக்பாட்டு நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய விஷயத்த எட்டாம் இடம் ஏற்படுத்தினாலும் எட்டாம் இடம் தனிப்பட்ட வாழ்க்கையில் மனிதனுக்கு வந்து முதல்ல ஆயில் ஆயில் ஸ்தானம். நமக்கு வந்து ஆயில் இந்த இந்த பூமியில் நம்ம வாழறதுக்கூடிய அந்த சார்ஜ் எட்டாம் இடம் தான். அந்த சார்ஜ் தீர்ந்து போச்சுன்னா நம்மளுடைய உடல் இல்லை, சரி இறந்ததுக்கு சமம் தான், இந்த உடல் பாடி இல்லை. அப்போ அந்த பேட்டரி மாரி தான் நம்ம சார்ஜ் சார்ஜர் மாதிரி தான் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் எப்போ எப்போல்லாம் வந்து நமக்கு பாதகமாக வேலை செய்யுதோ, இல்லை நம்மளுடைய ஜாதகத்தில் பன்னெண்டு பாவத்தில் வந்து எந்த பாவத்தோட புள்ளியில் எட்டாம் பாவத்தோட புள்ளி விழுதோ அப்போ அந்த காரகத்தில் உள்ள நபர் வந்து நபர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த காரகத்தோடைய நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்பு வந்து பாதிக்கப்படுது. நமக்கே நமக்கே கூடும் ரொம்ப ஒரு அகலகால் வச்சு நம்மளால் வந்து இவ்வளோ தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்னு நமக்கு தெரியும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே அதிகமாக வெளியில் வாங்கி அதில் மாட்டிக்கிட்டு கடனாகி அதை வந்து அடைக்க முடியாமல் கடினமாக கஷ்டப்படுற விஷயங்கள் எல்லாம் எட்டாம் இடம் தான் ஏற்படுத்துது. இந்த எட்டாம் இடம் மட்டும்தான் தலைமறைவு வாழ்க்கை. ஒரு நல்லா ச நல்லா கௌரவமாக சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்ந்துருக்கக்கூடிய மனிதன் வந்து திடீர்னு கடன் ஆகுது. கடன் ஆகிக்கிட்டு ஊரை விட்டு தலைமறைவாக ஓடி போகிறான். ஓடி போகிற கூடிய வாழ்க்கை எல்லாம் எட்டாம் இடத்துடைய சம்மந்தப்பட்டது தான். அவள் எட்டாம் இடம்னு சொல்லும்போது பேராசைகளின் இடங்கள்னு சொல்லலாம். பேராசைகள் இடம்னா நமக்கு ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு விஷயத்தை உழைச்சி கஷ்டப்பட்டு பத்து இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை அடைய போகிறோன்னா அது ரொம்ப ஸ்டா ஷார்ட்கட்டில் ரொம்ப குறுக்கு வழியில் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு தேடி அதன் வழியாக போய் அடையலாம் என்ற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே ஏற்படுது எட்டாம் இடம் தான். அப்போ இந்த எட்டாம் இடம்னு சொல்லும்பொழுது ஒரு மனிதனை வந்து பலவிதமான விஷயத்தில் வந்து வேலை செய்ய வைக்குது. அப்போ அந்த எட்டாம் இட அதிபதி எங்கே இருக்கார், எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்காரு, அந்த விஷயங்கள் இருந்தாலும் இந்த எட்டாம் இடம் அதிபதி வந்து நமக்கு பாதிப்புகளும் கஷ்டங்களையும் தந்தாலும் எட்டாம் எட்டாம் இட அதிபதி அதிபதியை அல்லது எட்டாம் இடத்தோடு ராகு கேதோடு ச ராகு கேது சம்மந்தப்படும் போது மட்டும்தான் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பல பலவிதமான பாதிப்புகளை கொடுக்குது.
நல்லா நம்ம லைஃப் நல்லா போயிட்டு இருக்கிற வாழ்க்கையை வந்து தடம் போட்டு கொடுக்கக்கூடிய எட்டாம் இடத்தை எட்டாம் இடத்த அதிபதியோட ராகு சேரும்போது, ராகு கேதுக்கள் எட்டாம் இடத்த அதிபதி எப்படி எப்படி சேரும் பார்த்தீங்கன்னா, எட்டாம் இட அதிபதியோடு பிறப்பு ஜாதகத்தில் எட்டாம் இட அதிபதியோடு ராகு கேதுகள் சேருது. ராகு கேதுகள் சேரும்போது அந்த காலகட்டம் எட்டாம் அதிபதி திசையும் வருது, ராகு ராகு திசை ராகு கேது புத்தியும் வருது. இதில் எது அதிகம் பாதிக்கும் பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடத்த அதிபதி புத்தியை விட எட்டாம் இடத்த அதிபதி எட்டாம் அதிபதி கூட நமக்கு சில சங்கடங்களை கொடுத்தாலும் மீண்டு வர வச்சுவார். ஆனால் ராகு கேதுகள் புத்தி வரும்போது எட்டாம் இடத்தை வந்து பல மடங்கு பெருக்கி நம்மளோட வாழ்க்கையில் வந்து சின்னாபனமாக்கி விடுது. பலருக்கு வந்து திடீர் மரணங்கள், உயிரிழப்புகளும் ஏற்பட்டு விட்டது. அப்போ எட்டாம் இடம் அதிபதினு சொல்லும்போது சரி, பிறந்த ஜாதகத்தில் எட்டாம் இடத்த அதிபதியோட ராகு கேதுகள் சம்மந்தம் இல்லை. ஆனால் கோச்சாரத்தில் எட்டாம் அதிபதி எங்கே எங்கே இருக்காரோ அந்த எட்டாம் அதிபதியை ராகு கேதுகள் தொடும்போ தொடக்கூடிய தொடக்கூடிய காலகட்டம் வாழ்க்கையிலே மனிதன் மிகப்பெரிய ஆசைகள் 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 பட்டு அது அது அதன் அதனுடைய அதனுடைய வழியாக அவமானங்களை கொடுத்து மிகப்பெரிய சங்கடத்துக்கு உண்டாக்குது. சில மனிதர்கள் வந்து மன சங்கடங்களோடு உண்டாகி மரணத்தை வரை நோக்கி செல்லக்கூடிய நிலைகள் எல்லாமே இந்த இந்த விஷயங்கள் ஏற்படுத்துது. நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ எப்போல்லாம் வந்து இதுலேருந்து மீண்டு வர முடியறதுக்கு வாய்ப்பு இல்லையா, ஒரு ஜெயில் வாழ்க்கை மாதிரி உங்கள் ஒரு ஒரு வாழ்க்கையை நீங்கள் உணர்றீங்களா, அப்போ எடுத்து பாருங்கள், எட்டாம் இடம் அந்த இடத்துல சம்மந்தப்படுத்தி எட்டாம் அதிபதி வேலை வேலை ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்யும். இந்த ஆறு பன்னெண்டாம் பாவம் சொல்லும்போது ஆறாம் இடம் வந்து நமக்கு கடனை கொடுக்குது, வழக்கை கொடுக்குது, உடலில் வந்து ஏதாவது ஒரு நோய் வந்து வச்சுக்கிட்டு பிரச்சனையை கொடுக்கக்கூடியது ஆறாம் இடம். அதை நம்ம தாங்கிட்டு தாங்கிட்டு போகிறோம். பன்னெண்டாம் இடம் பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்து நம்ம கையில் ஒரு பைசா நிற்க முடியாத அளவுக்கு செலவுகள், வரவுகள் அந்த அளவுக்கு வருது, செலவுகள் அந்த அளவுக்கு செலவு பண்ணுறோம், நிற்கலை, அந்த ஒரு வருத்தத்தை கொடுக்குது. இல்லைன்னா சில நாள்கள் பன்னெண்டாம்னு சொல்லும்போது ஒன்று ஹாஸ்பிட்டல் எல்லாம் சுப செலவுகள், நம்ம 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 புதுப்பிச்சதுக்காக செய்யக்கூடிய இடங்கள் வந்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனால் எட்டாம் இடம் வந்து ஒரு மனிதனை வந்து மிகப்பெரிய விழிச்சியை விழிச்சியை வந்து கொடுக்கறதுல எட்டாம் இடத்தை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே எந்த எந்த இடம் எந்த பாயிண்ட்டும் புள்ளியும் கிடையாது. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய ஜாதக ரீதியாக எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி தஸ் தசை புத்தி வரக்கூடிய காலகட்டங்களில் ராகு கேதுகள் கோச்சாரத்தை தொடர்பு கொள்ளும்போது நம்ம ரொம்ப கவனமாக கவனமாக இருக்கணும். ராகு தொடர்பு கொள்றாரு சொல்லும்போது ஒரு விஷயத்தை, சாதாரண விஷயம், அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விரிவாக்கி ரொம்ப நம்ம ஒரு ஒரு கௌரவம், நமக்கு ஒரு ஒரு கௌரவ பிரச்சனை ஏற்பட்டுச்சு, நம்ம நல்லா குடும்பம் கௌரவமாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், நமக்கு ஒரு கௌரவ பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அது வந்து சாதாரண மக்கள் கூட இந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சா, இல்லை இவர் நல்லா இருந்தார், இன்றைக்கி ஒரு கடன் ஆகிட்டாரு, இப்படி ஏமாந்துட்டாரு, பணத்தை ஏமாந்துட்டாரு, சாதாரணமாக தான் எடுத்துகிட்டு மக்கள் போவாங்க. ஆனால் இவர் வந்து அதை பன்மடங்கு பெருசாக தன்னை பற்றி மிகப்பெரிய மிதப்பில் நம்ம இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் இந்த மாதிரி பயிற்சியை சொல்லி தனக்கு தானே உள் உளைச்சலில் உண்டாகி கௌரவ பிரச்சனை உண்டாகி மரணம் வரைக்கும் தற்கொலை வரைக்கும் போகக்கூடிய சம்பவங்கள்லாம் இங்கே ஏற்படுது.
அப்படி சொல்லும்போது இப்போ ரீசெண்டாக ஒரு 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 ஜாதகத்தை நான் பார்த்தேன். திடீர் திடீர் மரணம். அது காரணங்கள் என்ன என்னன்னு அவர் யார் யாருக்குமே தெரியல. சரி, அவர் ஜாதகத்தை நம்ம வாங்கி பார்க்கும்போது வந்து கன்னி லக்கணம், கன்னி லக்கணத்துக்கு மூணு எட்டு கூடிய ஒரு அஷ்டமாதிபதியான செவ்வாய் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு. எட்டாம் வந்து செம ஸ்ட்ராங்கு, அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு. அவருக்கு சனி திசையில் ராகு புத்தி வேற இப்போ நடக்குது. சனி திசை ராகு நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை, அவருக்கான மரணத்துக்கான காரணங்கள் இது வரைக்கும் சரியான விஷயமே யாருக்கும் புலப்படலை. ஆனால் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் புத்திஸ்தானம், புத்திஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றுக்க ராகு இருக்கு, பிறக்கும்போது இருக்காரு. சனி திசை நல்லா போயிட்டு இருக்கு. ராகு புத்தி உள்ளே வராது. ராகு புத்தி உள்ளே வராது சொல்லும்போது சனி எங்கே இருக்காரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், கன்னி லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ரா ராசியில் இருக்கார். ராகு புத்தி வருது. இப்போ ராகு புத்தி என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியாவது ஒரு பாதிப்பை, ஒரு அவமான அவமானத்தை கொடுத்து இல்லை ஒரு தலைமறைவை கொடுத்து அவரை காப்பாற்றிருப்பார். ஆனால் இங்கே ராகு என்ன பண்ணிட்டார் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அஷ்டமாதிபதி என்ன செய்யுமோ செய்ய செய்யணுமோ அவர் உச்சம், செவ்வாய் உச்சம், அதை வந்து இன்னும் பன்மடங்கு பெருக்கி அவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை மனம் உளைச்ச உளைச்சலாக்கி சடன்னு முடிவெடுத்து அவரை வந்து தூக்கு மாட்டி இருக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையை வந்து கொடுத்து அவரோட வாழ்க்கையை வந்து முடிச்சிட்டார். அப்போ வந்து அஷ்டமாதிபதி எவ்வளோ எவ்வளோ வீரியமாக இருக்குன்னு சொல்லும்போது அஷ்டமாதிபதினு நம்ம வந்து இதை சொல்கிறத விட ராகு கேதுக்கள் ரொம்ப பெரிய ஒரு ஒரு சம்பவத்தை வந்து வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னு சொல்லும்போது அந்த அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏன் நடக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய ஜாதகத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணமாகி செவ்வாவும் செவ்வாய் உச்சமிட்டு ராகுவோடு சேர்ந்து இருந்தாலும் இன்றைக்கி அந்த சம்பவம் நடக்கும்னு சொல்லும்போது இன்றைக்கி சனி விருச்சிக ராசியில் இருக்கார். அப்போ விருச்சிக ராசியில் சனி இருக்கும்போது சொல்லும்போது இந்த சம்பவம் நடக்கணுமா நடக்கக்கூடிய அந்த விஷய விஷயத்தை வந்து சனி மூணாம் பார்வையாக அங்கே உச்சமிட்டு அஞ்சாம் இடத்த பார்க்குறாரு. இது சம்பவம் நடக்கணுமா நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து சனி அங்கே முடிவு பண்ணுறாரு. சனியை முடிவு பண்ணுறதுக்கான ஒரு உறுதுணையை கொடுக்குறாரு. எப்படி சனியை உறுதி உறுதுணை பண்ணி அந்த உறுதுணையை கொடுக்குறாருன்னு சொல்லும்போது நீங்கள் அப்படியே பாருங்கள், அவர் கன்னி மகர மகர ராசியில் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்காரு. சனி இன்னைக்கு உச்சத்திருக்காரு. சனி செவ்வாய் வந்து சூட்சும பரிவர்த்தனை, அதாவது கோச்சார சனியும் பிறப்பு செவ்வாவும் ஒரு வகையில் ஒரு சூட்சும பரிவர்த்தனை. அந்த பரிவர்த்தனைன்னு வரும்போது சனி செவ்வாய் பரிவர்த்தனை வரும்போது அங்கே ரெண்டு பாயிண்ட் வருது. ஒரு விஷயத்தை அகலக்கால் வச்சுட்டாரு எட்டாம் இடம். இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவரே ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியாக சனியும் அங்கே வராரு. அப்போ ஆறாம் அதிபதி சனின்னு சொல்லும்போது ஒரு ஒப்பந்தம், ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ஒப்பந்தம், இல்லை கடன் வாங்குறது, தொழில் சம்மந்தமான ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அது சுத்தமாக இழக்கிறது, பரிவர்த்தனை. அந்த பரிவர்த்தனை என்ற விஷயத்தில் வந்து அவருக்கு உள்முகமாக ஏமாற்றப்பட்டோம் என்ற விஷயத்தை உணர்ந்து அதால் மீண்டே வர முடியாதுன்னு ஒரு திறன் அவர் முடிவு முடிவு பண்ணிட்டார்.
விழுந்துட்டார். மீண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வர வாய்ப்புகள் தெரிஞ்சு போச்சு. அது வரைக்கும் தன்னோட வாழ்க்கை விஷயங்கள் என்ன நடக்கும்னு அவரால் ஜீரணிக்கவே முடியல. அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் தற்கொலை வரைக்கும் விட்டு போய் விட்டுட்டு போய் விட்டுருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே ஒரு ஜோதிடம் தெரிஞ்ச ஒரு நபர் என்னோட டிஸ்கஸ் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் மகர லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, மகர லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ ஆறாம் இடத்துல இருக்காரு சொல்லும்போது உங்களுக்கு சூரிய திசை வரக்கூடிய காலகட்டங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், பாதிப்புகள் வரும், இல்லை திடீர்னு எதிர்பாராத அடிக்கூடம் படலாம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குன்னு நான் சொன்னேன். அப்பா என்ன சொன்னார், எட்டாம் அதிபதி ஆறாம் இடம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டுட்டு கிட்டிர ராஜயோகம்னு சொல்ற சொல்லப்பட்டிருக்கு அப்போ புக்கில், நீ என்ன எப்படி சொல்கிறேன்னு. இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அங்கே ஆறாம் அதிபதியும் மிதுனத்தில் ஆட்சி பெற்று சூரியனோட சேர்ந்துருக்காரு, கொஞ்சம் கவனமாக இருந்து இருந்துக்குன்னு ஒரு விஷயத்த சொன்னேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னே அவருக்கு ஹார்ட் அட்டாக், லேசான ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஹார்ட் அட்டாக்கால் பாதிக்கப்பட்டு மீண்டு ரொம்ப மிரண்டு போய் பயந்து போயிருக்காரு. அன்றைக்கி நான் வந்து ஒரு நாலு நாளுக்கு முன்னே பார்த்தேன். ஒரு நாலு நாளுக்கு முன்னே பார்க்கும்போது என்கிட்ட சொல்லலை. அவர் கூட இருந்த நான் ஒரு ஒரு நபர் வந்து, என்னங்க எப்படி இருந்துச்சுங்க ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, ஹார்ட் அட்டாக் வந்தது ரொம்ப ஆள் மெலிஞ்சு போய்த்திங்கன்னொடனே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னங்க ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, ஏன்னு சொல்லவே இல்லை என்ன? இல்லைங்க இந்த மாதிரி ரெண்டு மாதத்துக்கு முன்னே ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நான் தான் நாலு வருஷம் முன்னாடி சொன்னாங்க, கொஞ்சம் பார்த்துருங்க. அவர் என்ன சொன்னார், நான் உடல் ரீதியாக நான் பைக்கில் போகிறதில்ல, சைக்கிளில் தான் போகிறேன், நல்ல உணவு உணவு கட்டுப்பாடு எல்லா விஷயத்தையும் இருந்து எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு என்கிட்ட கேட்டார். நான் என்ன சொன்னேன், உங் உங்கள் ஜாதகத்தில் இன்றைக்கி நேரம் சரியில்லைண்ணா, என் ஜாதகத்தில் நேரம் சரியில்லைன்னா இப்போ எனக்கு வந்து நடக்கிறது வந்து அஷ்டமி சனி நடக்குது, அதனால் இந்த மாதிரி பிரச்சனை வந்துருக்கும் அப்படின்னாரு. ஜோதிடத்தை நீங்கள் வந்து ரொம்ப மேல்மட்டமாக பார்த்துட்டு போயிட்டு இருக்கீங்க, அது காரணம் கிடையாது. ஒரே விஷயம் கேட்டுங்க, உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு சூரிய திசை இப்பொழுதுக்கு நடக்க நடைபெறுது. சூரிய திசை எப்போதைக்கு நடந்துபட்டாலும் சூரியன் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல திசை நடத்துறாரு. நிற்கிற நட்சத்திரம் சூரிய சதய திருவாதிரை நட்சத்திரம். அப்போ திருவாதிரை நட்சத்திரம் சொல்லும்போது சூரியனுக்கு பிறந்த சூரியனுக்கு பிறந்த ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தோட சூரியனுக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சூரியனுக்கு அந்த சூரியனை வந்து அந்த மூணு டிகிரி அந்த கேது கும்பத்தில் கேது கேது வந்து நெருங்குற டைமு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கு. அப்போ நான் ஒரு விஷயத்தை கேட்டேன், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டுச்சு அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மிதுன ராசி இல்லை கும்பராசி, இந்த ராசியில் அந்த ராசி அன்னைக்கு தான் உங்கள் ஹார்ட் அட்டாக் அந்த விஷயமே ஏற்பட்டிருக்குன்னு நான் சொன்னேன். அன்னைக்கு டேட் எடுத்து நான் பார்த்தேன், ஹார்ட் அட்டாக் வந்து அன்னைக்கு எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக கும்பராசியில் சந்திரன் சந்திரன் அதே கேதுவை கேதுவை கேதுவும் சந்திரனும் ஒரு டிகிரி வித்தியாசத்தை நெருங்கும் போது ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கு, கரெக்டாக ஏற்பட்டிருக்கு. அப்போ நான் சொன்னேன்னா சூரியன் சூரியன் தான் நம்ம இதயத்தை குறிக்கக்கூடிய சூரியன் இயக்கம். எப்பயுமே சூரியன் மட்டும்தான் நம்ம தூங்கினாலும் முழிச்சிருந்தாலும் இந்த இந்த சூரியனுடைய அந்த தன்மை, அந்த இதயத்தோட தன்மை வந்து அந்த துடிப்பு இருக்கு பார்த்து நிற்காது. அந்த சூரியனோட தன்மை தான் அது. சூரியனோட தன்மை தான் இதயத்தோடைய அமைப்பு சொல்கிறேன். அந்த சூரியன் மேல் கேதுவோ ராகுவோ போகும்போது அந்த இதயம் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் என்றது என்பது விதி. இது வந்து அஷ்டம சனியோ ஏழரை சனியோ செய்யறது கிடையாது. அப்போ சூரிய திசை நடக்குது, அஷ்டமாதிபதி திசை நடக்குது, கரெக்டாக கேது வரும்போது அந்த ஒரு சம்பவத்தை அழகாக வந்து சுட்டி காட்டு குறிப்பிட்டு காட்டுது. அப்போ ஒரு சின்ன சம்பவம் சம்பவம் வந்து நான் அவர்கிட்ட நான் வந்து நான் வந்து என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் வந்துருச்சு, இந்த விஷயம் நடந்து போச்சு. அடுத்தது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, இல்லைங்க நான் உடம்பு கரெக்டாக பார்த்துக்கிறேன். இல்லை, உடம்பு கரெக்டாக பார்த்துக்க கிடையாது. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்டுங்கன்னு சொல்லி ஒரு வித உதாரணத்தை சொன்னேன். என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா, சூரியனை கேது தொடர்பு கொள்கிறாரு அப்படி சொல்லும்போது நான் விஷயம் சொன்னேன். உங்கள் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு உங்கள் உங்களுடைய வீ வீட்டுக்கு உங்களுடைய வீட்டு வடக்கு பார்த்துருக்கு. அப்போ வடக்கு பார்த்து வடக்கு பார்த்து உங்கள் உங்களுடைய வீடு இருக்கிற பட்சத்தில் தெற்கு திசையில் ஒரு விநாயகர் பிள்ளையார் கோயில் ஒன்று கட்டிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளையார் கோயில் கட்டப்பட்டு இருந்து நீங்களும் அதுக்கு கொஞ்சம் உதவியெல்லாம் செஞ்சுருப்பீங்க. அந்த பிள்ளையார் கோயில் திடீர்னு பார்த்தீங்கன்னா கட்டுமான பணியை நிற்கப்பட்டிருக்கும், நின்று இருக்கும். நின்னற நின்ன அடுத்த இரவு பத்தாவது நாள் இல்லை இருபதாவது நாள் உங்கள் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டுன்னு சொன்னேன். அவர் உண்மையிலேயே வந்து ஆச்சரியப்பட்டார். ஆமாம் உண்மைதான், நீ சொல்கிற மாதிரி அந்த அந்த இடத்துல ஒன்று இருக்குது, அந்த இடத்துல ஒன்று இருக்குது, அந்த கோயில் நல்லா கட்டிட்டு இருந்தாங்க, திடீர்னு வந்து நிற்கப்பட்டுச்சு, நின்று நின்ன பிறகு தான் எனக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு சொன்னார். அதுக்கான லாஜிக் இருக்குது. நான் என்ன சொன்னேன், அந்த கோயிலை திரும்பி கட்டுறதுக்கான எல்லா உதவியும் பண்ணுங்க, உங்களுக்கு அதுக்கான பணி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி விளக்கம் சொன்னேன். அது என்ன காரணம் விளக்கம்னு அடுத்த வீடியோ சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ